வணக்கம். இன்று மார்கழியின் எட்டாம் நாள். நாம் ஆண்டாள் நாச்சியாருடைய நாச்சியார் திருமொழியிலிருந்து ஆறாவது பாசுரத்தை பார்க்கவிருக்கின்றோம். முதல்ல ஆறாம் பாசுரம், அதாவது உருவுடையார் இளையார்கள் என்று ஆரம்பிக்கும் ஆறாவது பாசுரம் நாச்சியார் திருமொழியிலிருந்து பார்க்க போறோம். ஆறாவது பாசுரத்தை பார்த்துட்டு அப்புறம் அதனுடைய அர்த்தத்தை பார்க்கலாம்.
உருவுடையார் இளையார்கள் நல்லார் ஒத்து வல்லார்களை கொண்டு வைகள் தெருவிடை எதிர்கொண்டு பங்குனி நாள் திருந்தவே நோக்கின்றேன் காமதேவா. கருவுடை முகில் வண்ணன் காயாவண்ணன் கருவிளை போல் வண்ணன் கமலவண்ணன் திருவிடை முகத்தினில் திருக்கண்களால் திருந்தவே நோக்கென்று அருள் கண்டாய்.
மறுபடியும் ஒரு முறை ஆறாவது பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம்.
உருவுடையார் இளையார்கள் நல்லார் ஒத்து வல்லார்களை கொண்டு வைகள் தெருவிடை எதிர்கொண்டு பங்குனி நாள் திருந்தவே நோக்கின்றேன் காமதேவா. கருவுடை முகில் வண்ணன் காயாவண்ணன் கருவிளை போல் வண்ணன் கமலவண்ணன் திருவுடை முகத்தினில் திருக்கண்களால் திறந்தவே நோக்கெனக்கு அருள் கண்டாய்.
இந்த ஆறாவது பாசுரத்தினுடைய அர்த்தம் ஒரு அவுட்லைன் பார்க்கணும்னா, ஆண்டாள் நாச்சியார் மன்மதனை பார்த்து என்ன சொல்றான்னா, மன்மதனே, அழகிய வடிவுடைய உடையவர்களாக யுவாக்களாய் நன்னடத்தை உள்ளவர்களாய் இருக்கும் காமசாஸ்திரத்திலே நிபுணர்களாக இருப்பவர்களை முன்னிட்டு கொண்டு தினமும் நீ வரும் வீதிகளில் எதிரே சென்று பங்குனி மாதத்தில் உன்னுடைய உற்சவ சமயத்தில் உன்னை தெளிவுடன் வணங்குகின்றேன். நீர் நிறைந்த கருத்த மேகம் போன்ற நிறத்தையும் காயாம்பூ போன்ற நிறத்தையும் கருவிளைப்பூ போன்ற ஒளியையும் தாமரை மலர் போன்ற திருமுகத்தில் உள்ள திருக்கண்களாலே என் விஷயத்தில் அவன் கடாட்சம் செய்யும் செய்யுமாறு நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும்ங்கிறான். இதை இன்னும் நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். தை மாசி என இரு மாதங்கள், அதாவது நோ பல வகையில கண்ணனை அடையறதுக்காக அவ வணங்குறா இல்லையா? அப்படி தை மாசி என இரு மாதங்களும் கடந்த நிலையில் இப்போது பங்குனி மாதமும் வந்தாயிற்று. தான் இவ்வளவு தூரம் மன்மதனை கேட்டுக்கொண்டும் மன்மதன் தனக்கு இன்னும் கண்ணனிடம் சேர்த்த பாடில்லை. ஒருவேளை தான் அறியா சிறுமி, ஆதலால் நம் வழிபாட்டு விரத முறையில ஏதாவது சரியா கடைபிடிக்கவில்லையோ என்ற ஐயம், அதாவது சந்தேகத்துக்கு உண்டாராள் ஆண்டாள் நாச்சியார். அப்படி ஒரு மனசுல அவளுக்கு தோன்றது, சந்தேகம் வருது, நம்ம ஒருவேளை விரதத்தை சரியா கடைபிடிக்கலையோ நம்ம அரியா சிறுமியா இருக்கிறதுனால. கடவுளை வணங்குவதற்கு கடவுளுக்கான யாகத்திற்கு வைதீக வேதம் இவற்றில் தலை சிறந்தவர்களை கொண்டு அவர்களை பணிந்து குருவாக ஏற்றுக்கொண்டு அப்பூஜை முறைகளை செய்வோம் அல்லவா? அங்கனமே நாம் மன்மதனை மிகவும் கடிந்து கொண்டோம் போலவோ போல என்று தோன்றியதோ என்னவோ, மன்மதனை தக்க மரியாதையுடன் எதிர்கொள்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். எப்படி எதிர்கொள்றா அப்படின்னா, இளமையும் அழகும் அதே சமயம் காமசாஸ்திரத்தில் நன்னடத்தையும் கூடிய உருவுடையார் இளையார்கள் நல்லார் ஒத்து வல்லார்களை கொண்டு என்கிறாள். அப்படின்னா என்ன? அதாவது வயதில் இளைய இளமை பொருந்திய நன்னடத்தையுடன் கூடிய அந்தணர்களை கொண்டு அவர்களை தேர்ந்தெடுத்து விடியற் காலையில் மன்மதன் வரும் வழியில் வேத கோஷம் முழங்க மன்மதனை எதிர்கொண்டு அழைக்கின்றாள். பொதுவாக நாம் நம் இல்லம் நாடி வரும் விருந்தினர்களை எதிர்கொண்டு அழைப்பது என்பது நம்மளுடைய பண்பு இல்லையா? இப்படியாக இதுல வெறும் பாடலை மட்டும் அவ பாடல ஆண்டாள் நாச்சியார், நம் வாழ்வுல நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்வுல உயர்ந்த மரபையும் கடைபிடிக்க வேண்டியதையும் ஆங்காங்கே எடுத்துரைக்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அதுதான் இது இந்த பாடல்களினுடைய சிறப்பு. மன்மதனுக்காக தெளிவாக நோன்பு நூற்கின்றாள். அதாவது பங்குனி உத்தர நட்சத்திர தன்று நன்னாளாக தேர்ந்தெடுத்திருக்கின்றாள். இதை ரொம்ப கவனிச்சு பார்த்தோம்னா, ஏன் பங்குனி உத்தர நட்சத்திரம்னு பார்த்தோம்னா, கவனித்து பார்த்தோமே ஆனால் அனைத்து தெய்வங்களின் திருமண உற்சவமும் பங்குனி உத்தர நட்சத்திரத்தில் தான் நடைபெறுகிறது. ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் கூட பங்குனி உத்தர விரதத்தை கடைபிடித்தே ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் வரம் பெற்றாள். அவ்வண்ணமே ஆண்டாளும் கூட ரங்கமன்னார் பெருமாளை கரம் பிடித்ததும் இந்த பங்குனி உத்தரத்தில் தான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அது. இப்படியாக தெளிந்த சிந்தனையுடன் பங்குனி மாத நோன்பு நூற்று கண்ணனை பற்றி வர்ணித்து கூறுகின்றாள். என்ன சொல்றா அப்படின்னா, கருவுடை முகில்வண்ணன் காயாவண்ணன் என்கின்றாள். கருமை நிற மேகம், முகில் என்றால் மேகம், வெண்மேகம் கருமேகம்னு ரெண்டு வகையான மேகம் உண்டு. கருமேகம் மழை பொழிவதற்காக மேகம் தண்ணீரை சேர்த்து கொண்டு கருகருவென்று இருக்கும் அல்லவா, அந்த நிறத்தை கொண்டவன் என்று கண்ணனை வர்ணிக்கின்றான்.
காயாவண்ணன் என்கின்றாள். அதாவது காயாகும் மேனியை உடையவன் என்கின்றாள். காயா மலர் அழகிய நீல நிறமாக இருக்கும். இந்த காயா மலர்ங்கிறது முல்லை வனத்தை சேர்ந்தது. தொல்காப்பியரோட பாட்டை எடுத்து பார்த்தேன்னா கூட தொல்காப்பியர் கூட மாயோன் மேய காடுரை உலகமும் என்றே கண்ணனை வர்ணிக்கின்றார். ஆம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று தமிழர் தமிழின் ஐந்து திணைகளில் முல்லையின் தெய்வமாக விளங்குபவன் தான் மாயோன், மாயவன், அதாவது கருமை நிற கண்ணன். மாயோன் என்பதற்கு கருமை என்ற பொருளும் உண்டு. அடுத்ததாவது கருவிளை போல் வண்ணன் என்கிறாள். அதாவது சங்கு பூ, சங்கு விரிந்திருக்கும் வாய் போன்று காட்சி தருவதால் நம்ம இப்போ இந்த காலத்துல தற்காலத்துல அதை சங்கு பூன்னு அழைக்கிறோம். ஆனால் சங்க காலத்துல இந்த பூனுடைய பெயர் என்னன்னா கருவிளை மலர் என்றே அழைப்பார்கள். கருவிளை மலரின் வண்ணம் கொண்ட கமலவண்ணன் என்கிறாள். திருவுடை முகத்தினில் திருக்கண்களால் என்கின்றாள். அப்படின்னா தாமரை போன்ற அழகிய முகம், பொலிவான அந்த முகத்தில் தாமரை இதழை ஒத்த அவனது திருக்கண்களால் திருந்தவே நோக்கென்று அருள் கண்டாய் என்கின்றாள். அவனுக்காகவே வளர்ந்து நிற்கும் திருந்தவே, அதாவது என்னை நன்றாக ஏறெடுத்து பார்க்கும்படி செய்வாய் காமதேவனே, மன்மதனே என கார்மேகவண்ணன், காயாவண்ணன், கருவிளை மலரை போன்ற நிறத்துடையவன் என்று கண்ணனின் அழகு திருமேனியை தன் மனம் லயித்து கவித்துவம் பொங்க வர்ணித்து வேண்டுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடலை பார்த்தேன்னா எப்படி நம்மளுடைய வாழ்வியல் மரபையும் சொல்லியிருக்காளோ அதே அளவுக்கு ஆண்டாள் நாச்சியாரினுடைய கவித்துவம் நன்றாக வெளிப்படுகின்றது. இதுதான் வந்து இந்த நாச்சியார் திருமொழியில இந்த ஆறாவது பாசுரம். நாளை ஏழாவது பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.